To Tamil Thuruppu. இது உண்மை தகவல். நான் உங்கள் தோழன். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, புது ஓட்டர் ஐடி எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு புதுசாக ஒரு டேப் ஓப்பன் பண்ணிக்கிறேன். புதுசாக டேப் ஓப்பன் பண்ணிட்டு ஓட்டர் ஐடி அப்படின்னு சர்ச் பண்ணிக்கலாங்க. ஓட்டர் ஐடி இந்த வெப்சைட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணிக்கங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எபிக் டவுன்லோட் அப்படின்னு கேட்குங்க. இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா லாகின் ஆப்ஷன் கேட்குங்க. லாகின் ஆப்ஷனில் உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குங்க. ஒன்று, உங்களோட பழைய ஓட்டர் ஐடி இருக்குல்ல, அந்த ஓட்டர் ஐடியோட ஓட்டர் கார்டு நம்பர், இல்லைனா உங்களோட மொபைல் நம்பர். இப்போ என் கையில் என்னோட பழைய ஓட்டர் ஐடி இருக்குது. அந்த ஓட்டர் ஐடியோட நம்பரை வந்து நான் என்ட்ரு பண்ணுறேங்க. என்ட்ரு பண்ணோடனே இங்கே இந்த கேப்சா கோடுங்க. கேப்சா கோடு இங்கே என்ன இருக்கோ அதே கோடு என்ட்ரு பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு இந்த கேப்சா கோட் புரியலனா இந்த ரிஃப்ரெஷ் பட்டன் கொடுங்க, புது கேப்சா கோடு வரும். அதே மாதிரி இந்த ஸ்பீக்கர் பட்டன் கொடுத்தீங்கன்னா அந்த கேப்சா கோடு என்ன இருக்குன்னு அதுவே உங்களுக்கு சொல்லுங்க. இப்போ நான் எனக்கு இருக்க கேப்சா கோடை நான் என்ட்ரு பண்ணுறேங்க. ஒருவேளை தப்பாக இருந்ததுன்னா அதுவே புது கேப்சா கோடு உங்களுக்கு காட்டும். அதை நீங்கள் என்ட்ரு பண்ணிடுங்க. இப்போ நான் கேப்சா கோடு என்ட்ரு பண்ணிட்டேன். கேப்சா கோடு என்ட்ரு பண்ணோன்னே ரிக்வஸ்ட் ஓடிபி, அப் அந்த ஓடிபி எப்படி இருக்கும்னு சொல்லி நான் இங்கே சைடில் கொடுக்குறேன். இந்த சைடில் கொடுக்குறேன், இங்கே நீங்கள் பாருங்கள். இது இப்போ வெரிஃபை அண்ட் லாகின் கொடுங்க. வெரிஃபை அண்ட் லாகின் கொடுத்தோன்னே இப்போ திருப்பி நான் ஓட்டர் ஐடியோட நம்பர் என்ட்ரு பண்ணுறேன் நான். அடுத்தது நீங்கள் எந்த ஸ்டேட்டுன்னு கேட்கும். நம்ம தமிழ்நாடு இல்லைன்னா எந்த ஸ்டேட்டோ, லைக் பாண்டிச்சேரினா பாண்டிச்சேரி, எந்த ஸ்டேட்டோ அந்த ஸ்டேட் கொடுத்துக்குங்க. பாண்டிச்சேரி வந்து யூனியன் டெரிட்டரி, ஆனால் எல்லாமே இதில் தான் வருங்க. இப்போ சர்ச் கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டீட்டெயில்ஸ் காட்டும். இதுதான் உங்கள் டீட்டெயில்ஸா, இது பேர் என்னது, உங்களோட அப்பா பேர் என்னது, ரிலேட்டிவ் நேம் என்னது, எந்த ஸ்டேட்டு, எந்த கண்ட்ரோல் கீழே வருவீங்க, உங்களோட மொபைல் நம்பர் என்ன, எல்லாமே காட்டும். கரெக்டாக இருக்கா? கீழே வந்து ஸ்க்ரால் டவுன் பண்ணுங்க. ஆத்தென்டிகேஷன் கேட்டிருக்காங்க. ஓடிபி நம்மளோட மொபைல் நம்பர் இங்கே கொடுத்துருக்கோம். இது இருக்கு பார்த்தீங்களா மொபைல் நம்பர். இந்த மொபைல் நம்பர் மூலமாக ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நம்ம என்ட்ரு பண்ணாதான் நம்மளோட ஓட்டர் கார்டு நம்மளுக்கு புது ஓட்டர் கார்டு டவுன்லோட் ஆகுங்க. இப்போ நான் சென்ட் ஓடிபி கொடுக்குறேன். சென்ட் ஓடிபி கொடுப்பேன். சென்ட் ஓடிபி கொடுத்து ஓடிபி வந்தவுடனே நம்மளுக்கு ஒரு ஃபைல் டவுன்லோட் ஆகும். அந்த ஃபைல் எப்படி இருக்கும்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நீங்கள் புது ஓட்டர் கார்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே ஓடிபி என்ட்ரு பண்ணோன்னே வெரிஃபை அப்படின்னு கொடுப்பேன். வெரிஃபை கொடுக்குறேன். வெரிஃபை கொடுத்தோடனே O T P verify verification done successfully, download your EPIC O e EPIC card அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே இதை கிளிக் பண்ணுங்க. இங்கே கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் இது ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இதை நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன் உங்களுக்கு. ஓப்பன் பண்ணால் இப்படி தாங்க இருக்கும். இது தாங்க என்னோட ஓட்டர் ஓட்டர் ஐடி. இங்கே மேலே இருக்க டீட்டெயில்ஸை நீங்கள் அப்படியே கார்ட் ஃபார்மில் ரெடி பண்ணிக்கலாங்க. நம்ம ஜெராக்ஸ் கடையிலையோ நெட் சென்டர்லையோ எடுத்துகிட்டு போயிட்டு எனக்கு இந்த பிடிஎஃப்பை கொடுத்து ஷேர் பண்ணி எனக்கு கார்டாக போட்டு கொடுங்கன்னா இது கார்டாக போட்டு கொடுத்துருவாங்க. இதுதான் உங்களோட ஒரிஜினல் ஓட்டர் கார்டுங்க. இந்த இந்தியன் கவர்மெண்ட் புதுசாக நம்மளுக்கு கொடுத்துருக்க கார்டு. இந்த கார்டில் தான் எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குது. இப்படி தான் நம்மளோட ஓட்டர் ஐடி டவுன்லோட் பண்ணோம். உங்களுக்கு உங்கள் ஓட்டர் ஐடி நம்பர் இல்லை, மொபைல் நம்பர் இல்லை, ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஓட்டர் ஐடி இருந்ததா எதுவுமே தெரியலனா அதுக்கு என்ன பண்ணணும்னு நம்மளோட அடுத்த வீடியோவில் வரும். ஃபாலோ பண்ணுங்கள், நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்மளோட பேர் எதுவுமே இல்லாமல் எப்படி ஓட்டர் ஐடி எடுக்கிறதுன்னு நம்ம பார்ப்போம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், நன்றி மக்களே, நன்றி.